வணக்கம். London இன் பல வருடங்களுக்கு பிறகு சிலருடைய முகங்களை காணுகிறேன். அது மிக மகிழ்ச்சியை தருகின்றது. இன்று எனக்கு முன் பலர் முக்கியமான கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். நல்ல வடிவான ஒரு பாடலை கேட்டோம், கூத்தை பற்றி கேட்டிருக்கின்றோம். நான் பொருளாதாரத்தை பற்றி பேச போறேன். அது உங்களுக்கு தூக்கம் திராட்டிக்கு நல்லது என்று யோசிக்கிறேன். நான் கூடுதலாக ஆங்கிலத்தில் தான் பேசுவது வழக்கம். இன்றைக்கு தமிழில் பேச போகிறேன். அங்கு சுபா சக்தி இருக்கிறார். ரெண்டு வருடத்துக்கு முன் மெட்ராஸில் சந்தித்த போது அகிலன் கட்டாயம் தமிழ்லாம் பேசணும்னு சொல்லியிருந்தார். நானும் முயற்சிக்கு முயற்சித்து பார்க்கிறேன். ஆனால் என்ன, இதான் முதல் முறை இந்த பொருளாதார விஷயங்களை பற்றி தமிழில் பேச போகிறேன். நிர்மலாக்கா அவர்கள் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார். ஏதாவது விளக்கம் இல்லாவிட்டால் கூட்டம் முடிந்த பிறகு நிர்மலாக்காவுடன் கேட்டு பாருங்கள். இன்றைய உரை இதற்கு முன்னால் கொழும்பில் இருக்கும் என் எம் பெரேரா சென்டரில் சோசலிச கல்வி வட்டத்தில் நான் ஜூலை மாதம் சென்ற வரும் ஜூலை மாதத்தில் அளித்த ஒரு உரை, அது பிறகு ஐலண்ட் பத்திரிகையில் நீண்ட கட்டுரை ஒன்றாகவும், அதைத் தொடர்ந்து இந்த நவ தாராளவாதத்தின் வெவ்வேறு அம்சங்களை பற்றி என்னுடைய தொடர் கட்டுரைகள் அப்பத்திரிகையில் வர செய்தன. இக்கட்டுரைகள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் பட்ஜெட்டை பற்றியும் மற்றும் கல்வி தனியார் மயப்படுத்தல் பற்றியும் அண்மை கால எரிபொருள் விலை உயர்வு ஆகிய பிரச்சனைகளை பற்றியும் எழுதப்பட்டிருந்தன. நவ தாராளவாதத்துக்கும் அமெரிக்காவின் தலைமையில் கொண்டு வரப்பட்ட ஐநா தீர்மானம் இடையிலான உறவு மற்றும் அரசியல் தீர்வுக்கான இந்தியா இலங்கை மேல் பிரயோகித்த அழுத்தம் ஆகியவை பற்றி economic and political weekly weekly என்றும் இந்தியாவில் இருக்கும் சஞ்சிகையில் ஒரு நீண்ட கட்டுரையையும் எழுதியிருந்தேன். நவதாராளவாதத்தை பற்றி இந்த கட்டுரைகள் இத்தாலிய மார்க்சியரான அன்டோனியோ கிராம்ஷி மற்றும் தற்கால மார்க்சிய புவியியலாளரான டேவிட் ஹார்வி ஆகியோரின் கோட்பாடுகளை கோட்பாடுகளின் பாதிப்புகள் உண்டு. இந்த நவதாராளவாதம், நியோ லிபரலிசம் ஜனநாயகப்படுத்தல் மற்றும் அதிகார பகிர்வுக்கு உள்ள உறவை பற்றித்தான் இன்று நான் பேசப்போகிறேன். நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்தை பற்றி எனக்கு முழுதாக தெளிவில்லை. ஆனால் இந்த கலந்துரையாடலின் ஊடாக எனக்கும் விளக்கம் வரும் என்று நான் நம்புகின்றேன். அதிகார பகிர்வு, ஜனநாயகப்படுத்தல் ஆகியவை அரசியல் பொருளாதாரத்திலிருந்து பிரிந்து பார்க்க முடியாது என்பது எனது நம்பிக்கை. ஆகையால் வர்க்க ஆய்வு, சாதி பற்றிய கேள்வி, பரந்தப்பட்ட அளவில் சமூக பொருளாதார உற்பத்தி உறவுகள் ஆகியவை பற்றிய ஆய்வு எவ்வகையில் அதிகார பகிர்வு இனப்பிரச்சினைக்கான தீர்வாகும் மற்றும் சமூகம் அரசின் ஜன ஜனநாயகமயப்படுத்தல் பற்றிய கேள்விகளுக்கு மையமான விடயமாகும். முதலில் இந்த நவதாராளவாதத்தின் வர்க்க திட்டம், The Neoliberalism as a class project. நவதாராளவாதம் மார்க்சியர் வாதிடுவது போல் நிதி மூலதனத்தின் மேலாண்மைக்கு இட்டுச் செல்லும் ஒரு வர்க்க அடிப்படையில் ஒரு ஒரு வர்க்க அடிப்படையில் தான் ஒரு திட்டமாக வந்திருக்குது. இந்த திட்டம் நிதி மூலதனம், அரசு அதிகாரம் ஆகியவற்றின் இணைப்பினால் கட்டப்படுகின்றது. ஆங்கிலத்தில் கூறுவோமானால்
Can you just say நிதி மூலதனம், things like that? Can you say it in English, like finance capital? I think some people will understand it better. Say finance capital, நிதி மூல, say that that
அது தமிழ்ல எழுதி இருக்கு. தமிழ் தமிழ்ல எழுதி வாசிக்கிறேன்.
Oh.
அண்டால் அப்போ இன்னொரு ஆள் வாசிச்சுட்டு பிறகு கதைக்கலாம் தானே. அப்படி வாசிக்கக்கூடிய ஒரு ஆள் ஈஸியாக வாசிக்க ஈஸியாக இருக்கும்.
No, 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 you can.
Ah.
I don't know.
இல்லை, அவர்
No, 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 that's fine.
இல்லை, அவருக்கு வரானே அவரை சொல்லுங்க.
No, no, no. It's fine.
இந்த நவ நவதாராளவாதத்தின் வர்க்க திட்டம் என்று பார்ப்பது, அதாவது அதுக்கு ரெண்டு அம்சங்கள் ஒன்று ஒன்று இந்த ஃபைனான்ஸ் கேபிட்டல், நிதி மூலாதனம், மற்றது அரச அதிகாரம், ஸ்டேட் பவர், இந்த ரெண்டும் இணைந்து வருவதனால்தான் இந்த ஒரு நவதாரத்தின் ஒரு ஒரு வர்க்க திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பொருளாதார பிரச்சனைகளுக்கு உள்ளாக எழுந்து வந்த ஒரு திட்டமாக அமைகின்றது. அடிக்கடி பற்பல நிதி நெருக்கடிகளுக்குள்ளாகியுள்ளது. இத்தகைய நெருக்கடிகளினால் பரந்துபட்ட அளவில் உடைமை பறிப்பு அதிகரித்து வரும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் ஆகியவற்றை ஏற்படுத்த ஏற்படுத்துவதோடு நவதாராளவாத கொள்கைகள் மக்களின் போராட்டங்களை அடக்கி தொடர்ந்து நடாத்துவதற்கு எதேச்சாதிகார அரசுகளையும் நாடி நிற்கிறது. In other words, neoliberalism is also uh, suppresses people's struggles and leads to the emergence of authoritarian state regimes. நவதாராளவாதம் ஒரு கருத்தியலாக இருப்பதோடு வெவ்வேறு சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அவற்றிற்கு ஏற்ற வெவ்வேறு நடைமுறைகளையும் கொண்டுள்ளது. ஒரு கருத்தாங்கம் என்ற வகையில் மூலாதனத்தினத்தும் பன்முன்னுரிமையும் தேசிய எல்லைகளுக்கு அப்பால் சுதந்திரமான ஓட்டத்தை வலியுறுத்துகிறது. நடைமுறை அளவில் பல்வேறு வடிவங்களை எடுக்கிறது. உதாரணமாக தனியார் மயப்படுத்தல், தனிச்சொத்தை முதன்மைப்படுத்தல், பொருளாதார பன்மையப்படுத்தல், பணமயப்படுத்தல், பண்டங்களையும் மூலதன சந்தையை தாராளமயமாக்கல், நாணய கட்டுப்பாடு, fiscal austerity, a fully convertible currency regime ஆகிய நடைமுறைகளை கையாளுகிறது. In other words, neoliberalism as um, has very, you know, is an ideology, but also has varied practices. Um, and depending on the situation, it has different forms of practices. So you might have privatization, um, you might have free flow of goods. So there's not, not one particular formula for the way in which neoliberalism works. It's dependent on context.
இத்தகைய ஒரு கருத்தாங்கத்தை பேணுவதற்கு I M F, World Bank, W T O, World Trade Organization மற்றும் பங்கு சந்தைகள், ஸ்டாக் மார்க்கெட்ஸ், உள்நாட்டு வெளிநாட்டு தனியார் நிதி மூலதன கம்பெனிகள், national and international financial institutions, முக்கியமாக ஒரு ஸ்திரமான அரசும் தேவை. It also requires a very stable government. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடுப்பகுதிகளில் வளர்ச்சி பெற்று வரும் நாடுகளை ஆட்கொண்ட வாஷிங்டன் கான்சென்சஸ் என்பது கட்டமைப்பு சரி செய்தல், அதாவது ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற கோட்பாட்டின் வடிவத்தில் எல்லா விதமான நவதாராளவாத கொள்கைகளும் நடைமுறைகளும் ஒன்றிணைந்தன. வாஷிங்டன் கன்சென்சஸை I M F, World Bank ஆகியவற்றுடன் அமெரிக்க அரசின் நிதித்துறையின் ஆதரவுடனும் கட்டப்பட்டது. இனி இலங்கையின் நவதாராளவாத சீர்திருத்தங்களை பற்றி ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சர்வதேச உள்நாட்டு பொருளாதார நெருக்கடிகளினால் உந்தப்பட்ட நவதாராளவாத பொருளாதாரமாக மாறியது. மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்திய ஜெயவர்தனாவின் திறந்த பொருளாதார கொள்கைகளின் மூலம் இப்பாரிய மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில் கொண்டுவரப்பட்டது. அத்துடன் பிரேமதாசா குமாரதுங்க அரசாங்கங்களும் போரின் பாதிப்புகளை சமாளித்துக் கொண்டிருந்த அதேவேளை இந்த நவதார சீர்திருத்தங்களை தன் தனியார்மயப்படுத்தல் உட்பட தொடர்ந்தன. So during the war, while addressing the economic uh, problems that emerged with the war, not only the Jayewardene regime, but the Premadasa regime and the Chandrika regime also continued with the neoliberal policies.